வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய தகவல்கள். நாளை கனமழை தொடர்பாக பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்படுமா? இதை பத்தி தகவல்களை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். கீழே ரெட் கலர் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் மறக்காம கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் ரெகுலரா வீடியோ போறது உங்களுக்கு நோட்டிபிகேஷன் உடனுக்குடன் வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. தமிழகத்தில் இது வடகிழக்கு பருவமழை பெய்யும் காலம். டித்வா புயல் காரணமாக பெய்த கனமழையால் தமிழகத்தில் சில மாவட்டங்களில் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டு வருகிறது. வங்கக்கடலில் உருவான டிட்வா புயல் கடந்த சில தினங்களாக முன்பு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுவிழந்து வட தமிழகம், புதுவை கடலோர பகுதிகள் மற்றும் அதனை ஒட்டிய பகுதிகளில் நிலவிய ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி வலுவிழந்துள்ளது. இதன் காரணமாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்தது. இருப்பினும் தமிழகத்தில் அடுத்த சில தினங்களுக்கு கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் நாளை ஒரு சில இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடி மின்னலுடன் கூடிய லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். தூத்துக்குடி, திருநெல்வேலி மற்றும் தென்காசி மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் கனமழை காரணமாக இன்று சென்னை, திருவள்ளூர் மாவட்டங்களுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டு உள்ள செய்தி வெளியாகி உள்ளது. இதைத் தொடர்ந்து நாளையும் பள்ளிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்படுமா என்ற செய்தி வெளியாக உள்ளது. தமிழகத்தில் இன்று வேலூர், ராணிப்பேட்டை, திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவண்ணாமலை, விழுப்புரம், நீலகிரி, கோயம்புத்தூர் மாவட்ட மலைப்பகுதிகள், தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி மாவட்டங்களில் ஓரிரு இடங்களிலும் மற்றும் புதுவையிலும் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. இந்த மாவட்டங்களில் இன்று நள்ளிரவு வரை மழை கொட்டி தீர்த்தால் நாளை பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிப்ப வாய்ப்பிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மழையை விடுமுறை பொறுத்தமட்டில் அந்தந்த ஊர்களில் பெய்யும் மழைகளின் அளவு, சாலைகளின் துண்டிப்பு, பள்ளி வளாகங்களில் மழைநீர் தேங்கியிருத்தல் போன்ற காரணங்களால் பள்ளி மாவட்ட ஆட்சியர்கள் விடுமுறை அறிவிப்பார்கள். தமிழகத்தில் இதுவரை நாளை இந்த மாவட்டங்களுக்கு பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை தொடர்பான அறிவிப்பு வெளியாகவில்லை. விடுமுறை தொடர்பான அறிவிப்புகளை வெளியாகும் பட்சத்தில் இது உடனடியாக தெரிவிக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனை அடுத்து இப்பள்ளிகளுக்கு மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்படுமா என்ற செய்தி வெளியாக உள்ளது. இதனால் மழை காரணமாக மீனவர்கள் கடலுக்கு சென்று மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என்று வலியுறுத்தப்படுகிறது. நன்றி, வணக்கம்.